முல்லா நசுருதீன் மரியாதை மனிதனுக்கா ஆடைக்கா? காண்போமா? உலகத்தில் ஒரு மனிதன் அவன் எப்படி இருக்கின்றான் என்பதை காட்டிலும் அவன் எப்படிப்பட்ட உடையை அணிந்திருக்கிறான் என்பதை வைத்துத்தான் பல பேர் மதிப்பிடுகிறார்கள். இந்த உண்மையை முல்லா ஒரு அழகான கதையில் எல்லோருக்குமே புரிய வைத்தார். ஒரு நாள் முல்லா ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டில் நடக்க இருந்த ஒரு பெரிய விருந்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். அன்று அவர் மிகவும் எளிமையான ஒரு பழைய ஆடையை அணிந்து கொண்டு சென்றிருந்தார். அப்போது வீட்டின் வாசலில் நின்று கொண்டிருந்த ஒரு காவலாளி முல்லாவை மேலிருந்து கீழே வரை ஒரு பார்வை பார்த்தான். அந்த பார்வையில் மரியாதை இல்லை, மாறாக ஏளனமும் அவமதிப்பும் தெரிந்தது. அவன் முகத்தில் ஒரு ஏளனமான ஒரு சிரிப்பு. இந்த மாதிரி ஆடையிலா விருந்துக்கு வருவாங்க என்பது போல் அவரை உள்ளவே விடவில்லை. முல்லா எதுவும் பேசவில்லை, கோபப்படவில்லை, வாதமும் செய்யவில்லை. அமைதியாக வீடு திரும்பினார். வீட்டுக்கு போன முல்லா ஒரு விலை உயர்ந்த பட்டு சட்டையை எடுத்தார். அதை அணிந்து கொண்டு அதே விருந்துக்கு மீண்டும் சென்றார். இந்த தடவை அந்த காவலாளர்கள் முல்லாவை வணங்கினார்கள். சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டது. முல்லா முதல் வரிசையில் அமர வைக்கப்பட்டார். மனிதன் அதே மனிதன்தான், ஆனால் ஆடை மாறியதால் மரியாதை மாறியது. சிறிது நேரத்தில் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. எல்லாரும் சாப்பிடத் தொடங்கினார்கள். ஆனால் முல்லா மட்டும் சாப்பிடவில்லை. மாறாக ஒரு உணவை எடுத்து தன் சட்டையின் கைப்பகுதியில் தேய்த்தார். பிறகு மற்றொரு உணவை எடுத்து மார்பில் தேய்த்தார். அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். அதில் ஒருவர், முல்லா என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு முல்லா மெதுவாக சிரித்தார். பிறகு சொன்னார், நான் முதலில் வந்தபோது எனக்கு சாப்பாடு கிடைக்கவில்லை. அப்போது இந்த சட்டையை அணிந்த பிறகுதான் சாப்பாடு கிடைக்கிறது. அப்படியானால் இந்த மரியாதை எனக்கல்ல, என் சட்டைக்குத்தான். அதனால் இந்த உணவை சாப்பிட வேண்டியது இந்த சட்டைதான் என்று கூறினார். அந்த நொடியில் எல்லோரும் அமைதியானார்கள், தலையை குனிந்தார்கள். இந்த கதை ஒரு விருந்து கதை அல்ல. மனிதனை மதிக்கப்படும் போது அவனுடைய ஆடையை பார்க்காமல் அவனுடைய குணத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லும் கதை. இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் குணம் என்னும் குன்றேறி நின்றார், குணம் என்னும் குன்றில்லார் என்று கூறியுள்ளார். அதாவது ஒரு மனிதனின் உயர்வு அவனுடைய குணத்தினால்தான், வெளிவேடத்தால் அல்ல. நாமும் யாரையும் பார்க்கும்போது வெளிவேடத்தை வைத்து தீர்மானிக்காமல் மனிதனை மனிதனாக பார்ப்போம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.